Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாட்டினில் இந்த மாடல் இது வந்து ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருக்க ஒரு மாடல் தான். ஸோ இந்த டைப் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நல்லா சாட்டினில் வலுவலுன்னு வரும். இது வந்து Satin japan beauty அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, அதே ப்ளவுஸை தனியாக கொடுத்துருவாங்க, கூடவே பெல்ட்டோடு வந்துடும். இப்போது அதே மாடலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இந்த கிளாத்து இந்த மாதிரி வலுவலுன்னு இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு டிசைனில் தெரியுதா, ஏதோ மார்பிள் மாதிரி இருக்கும். சேம் அந்த சாஃப்ட் கிளாத்து தான், ஆனால் இந்த மாதிரியான ஒரு டிசைன் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாடலில் கொடுத்துருக்கிறது தான் இந்த மாடல், ஓகேங்களா? அதாவது இந்த Satin japan beauty. ஸோ இது பார்த்தீங்கன்னா சேம் வந்து உங்களுக்கு அந்த பெல்ட் எல்லாமே, பெல்ட்டு வரல, ஆனால் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. ப்ளவுஸ்மே வந்து நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டு மாதிரி வரும், ஓகேங்களா? கண்டிப்பாக லைனிங் போடணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு 5 கலர் வந்திருக்கு. ஸோ இதில் பிங்க்கு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ளவுஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், இது வந்து நல்ல ஒரு ப்ளூயிஸான ஒரு க்ரீன், அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸு நல்லா இருக்குல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலரில் ப்ளவுஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சாண்டில் மாதிரி நல்ல டார்க் சாண்டிலில் ஒரு கலர் நல்லா இருக்குல்ல. இதில் தான் உங்களுக்கு கிளியராக தெரியுது கிளாத் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியுதா? சூப்பராக இருக்கும். இதை விட இது 30 ரூபாய் அதிகம், ஓகேங்களா? ஸோ மெயினாக இதை மென்ஷன் பண்ணிக்கணும், அப்புறம் சேம் ரேட்டு தானேன்னு சொல்லிடாதீங்க, ஓகேங்களா? இதை விட இது 30 ரூபா அதிகம். ஸோ இதையும் கிளாத்து பாருங்கள், கிளாத் நல்லா இருக்குல்ல. இது வந்துட்டு உங்களுக்கு வயலட் கலர் கிளியராக தெரியுதா? அப்போது அந்த லைட்டில் ரிஃப்ளெக்ஷனுக்கு உங்களுக்கு சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே ப்ளவுஸு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இங்க் ப்ளூ, அதாவது ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இது லைட் ரிஃப்ளெக்ஷனுக்கு கொஞ்சம் லைட் கலரில் இருக்குது, பட் இது வந்து நல்லா டார்க்காக இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீனு. இது வந்து ஆக்சுவல் பிஸ்தா க்ரீன், ஆனால் இது கொஞ்சம் ப்ளூயிஸாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் எல்லோயிஸாக இருக்கும். அதாவது அந்த க்ரீன் is light க்ரீனாக இருக்கும். இதுக்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. ஓகே, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கிளாத்துக்காக தான் அந்த ரேட்டை. அதே மாதிரி இது இருக்குல்ல, இதை விட இது வந்து குவாலிட்டியானது. ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ லாஸ்ட் ரேட்டே வந்துட்டு நம்ம இது 480 சொல்லியிருந்தோம், 450 போட்டோம், கட்டுப்படி ஆகலை, 480 கொடுத்துருக்கேன். அது ஒரு 3 நாள்லாம் எடுக்கிறீங்கன்னா அதே 450 தந்துடுவேன், அதாவது இந்த கிளாத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வந்துட்டு உங்களுக்கு 480 ரேஞ்சு. நீங்கள் ஒரு 4-5 எடுக்கிறீங்கன்னா, அதே வந்துட்டு நீங்கள் 1 இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 500 ரேஞ்ச் வரும், ஓகேங்களா? ஒரு 30 ரூபா டிஃப்ரெண்ட்டாக, ஆனால் நல்லாயிருக்கும். இந்த இதை பார்த்தீங்களா, அந்த குஞ்சம்னு சொல்லுவாங்கள்ல, அதை விட இதை விட இது பெட்டராக இருக்கும். ஸோ அதனால தான் ரேட்டு, ஓகேங்களா? ஆனால் சூப்பராக இருக்கும் இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து.